வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்பு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா அஜீரணம். அஜீரணம் என்பது நம்ம சாப்பிட்ட உணவானது எப்படி இருந்ததோ அதுவாகவே மலத்தில் வரும். அல்லது ஒரு சிலருக்கு சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு சாப்பிட்ட உடனே சளி பிடிக்கும். இந்த மூணுல எது நடந்தாலும் அதுக்கு பேர் அஜீரணம். இந்த அஜீரணம் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்த நீரானது தன்னுடைய வீரியத்தை இழந்து உள்ளது. அப்ப இந்த வீரியத்தை அதிகப்படுத்தும் பொழுது கட்டாயம் அஜீரணம் தீர்வு தீர்வு பெறும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு கத்திரிக்காய் ஒரு தக்காளி ரெண்டையும் நல்லா ஒரு வெந்நீரில் அரை மணி நேரம் ஊற போட்டு அப்புறம் அரித்து அதை பருகணும். இது மாதிரி குடிச்சிட்டு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த அஜீரணம் என்பது முற்றிலுமாக குணமாகும். ஸோ பித்த நீரை வீரியமாக்கக்கூடிய ஒரு அருமருந்து, ஒரு வரம் என்பது கத்திரிக்காய். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் தயவு செய்து இதை சாப்பிடுங்க. அல்லது உங்களுடைய நண்பர்கள், உறவினர் யாருக்காவது இந்த பிரச்சனை இருந்தால் தயவு செய்து இதை சொல்லி அவங்களையும் நல்லா வாழ வைக்கணும். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்பு. நன்றி, வணக்கம்.